பிரதமர் மோடியின் வெளியுறவு கொள்கையில் இந்தியா தனித்து விடப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. காவிரி பாசன மாவட்ட விவசாயிகளுக்கு குறுவை தொகுப்பு திட்டத்தை உடனடியாக அறிவிக்குமாறு தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். காசாவுக்கு உணவுப் பொருட்களை அனுப்பாவிட்டால் 48 மணி நேரத்தில் 14,000 குழந்தைகள் உயிரிழக்க நேரிடும் என ஐ.நா. எச்சரிக்கை. ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளுக்கான அறிவிப்பாணையை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம். வருமான வரி தாக்கல் செய்வதற்காக இணையதளம் இன்னும் திறக்கப்படாததால் லட்சக்கணக்கானோர் தவிப்பு. ஈரோடு மாவட்டம் அவல் பூந்துறை அருகே உள்ள காலபைரவர் கோவிலில் தேய்பிறை அஷ்டமியையொட்டி திரளான பக்தர்கள் வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி அருகே வன விலங்குகளை வேட்டையாட 2 நாட்டு துப்பாக்கிகளை பதுக்கி வைத்திருந்த பசப்பா என்பவர் கைது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள ஐயர் மலையில் 1017 படிகளில் யோகா செய்தவாறு ஏறி ராகவன் என்ற 8 வயது சிறுவன் அசத்தல். தாராபுரத்தில் இருசக்கர ஊர்தி மீது மகிழுந்து மோதிய விபத்தில் மகன் கண் முன்னே தாய் கனகமணி பலியான பரிதாபம். மும்பை டெல்லி இடையேயான இன்றைய போட்டி மழையால் பாதிக்கப்பட வாய்ப்பு. வேறு இடத்திற்கு மாற்ற டெல்லி அணி உரிமையாளர்கள் கோரிக்கை.